ஓம் நல்ல கணபதியை நாம் காலமே கைதொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டே நமக்கு. காளிங்கராயன் அறக்கட்டளை, கொங்கு தீரன் சின்னமலை பேரவை இரண்டும் சேர்ந்து நடத்தக்கூடியது அருமையானதொரு குடும்ப விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உறவு பெருமக்கள், அதே மாதிரி இந்த அறக்கட்டளையினுடைய பொறுப்பாளர்கள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வந்திருக்கக்கூடிய என்னுடைய குழுவை சார்ந்தவர்கள், இதற்கு நல்ல இசை வழங்கக்கூடிய இசைவாணர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை, அன்பை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்குமே ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பேச சொல்லிட்டு ஆட வைப்பாங்க. கண்ணுக்கு விருந்து ஆட்டம், இது காது கொடுத்து கேட்கணும். இப்போ என்ன பண்ணி போட்டிங்கன்னா முதல்ல நல்லா ஆட விட்டுட்டீங்க அவங்களையெல்லாம். சலங்கை கட்டி ஆடுறாங்க, கும்மியாட்டம் ஆடுறாங்க. இப்போ எங்களை வந்து பேச சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் எப்படி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லுகிறார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்றுதான் சொல்லியிருக்கிறார். இருக்கிற செல்வங்களிலே சிறந்த செல்வம் இந்த காது தான். இந்த காதின் மூலமாக கேட்க வேண்டும் என்பதற்காக தான் அப்படி சொல்லியிருக்கிறார். நான் ஒரு நிகழ்ச்சியிலே போய் பேசுகிற பொழுது என்னிடத்திலே ஒருவர் எழுந்து கேட்டார், சொந்தக்காரர் தான் கேட்டார், மேடை ஏறி பேசுகிறீங்களே, நம்முடைய கொங்கு வேளாளர் பெருமக்களுக்கு வேதம் எது அப்படின்னு கேட்டார். நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்து இன்னொரு கேள்வி வச்சார், நம்முடைய கொங்கு வேளாளருக்கு புண்ணியத்தலம் எது அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்டார். என்னங்க சொல்கிறது, பேச போன இடத்துல கேள்வி வச்சா நான் என்ன பண்ணுறது? யாருக்காவது தெரியுங்களா நம்முடைய கொங்கு வேளாளருக்கு வேதம் எது, புண்ணிய தலம் எது? அற தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்க, இல்லை நானே வரட்டுமாங்க. நம்முடைய கொங்கு வேளாளர் சமுதாயத்திற்கு வேதம் எது? இந்துக்களுக்கு வேதம் கீதைம்போ, அந்த மாதிரி நம்முடைய சமூகத்திற்கு எது வேதம்?
சொல்லுங்க. நானும் இங்கே வரட்டுங்களா? என்ன ஒரு கூட்டத்தில் என்கிட்ட ஒருத்தர் இப்படி தான் கேட்டார், சொந்தக்காரர் தான் கேட்டார், இவ்வளோ பேசுகிறியப்ப நம்மளுக்கு வேதம் எது? நம்மளுக்கு வேதம் எதுங்க? என்னங்க?
குலதெய்வம்.
குலதெய்வம்ங்கிறது நம்ம வழிபாட்டுக்குரிய நம்ம முன்னோர்களை வழிபடக்கூடிய இடம் கோயில், அது குலதெய்வ கோயில். அது வேதம் எப்படி ஆகும்? வேதம்னா சொல்கிறது, சொல்லுவதற்கு பெயர் வேதம். வேதம்னா சொல்லுங்க.
மங்கள வாழ்த்து. மங்கள வாழ்த்து.
நம்ம பேருங்க?
பரிமளாதேவி.
கூட்டம்ங்க?
முழுக்காதங்கூட்டம்.
முழுக்காதனா? பார்த்தீங்களா? அவங்களுக்கு நல்லா கைத்தட்டு கொடுங்க. நமக்கு வேதம் மங்கள வாழ்த்து சொல்லப்படுவது, அதுதான் வேதம். அது முழுக்காதம் கூட்டத்துக்காரர். காடையூர் அங்கே கோயில், வெள்ளையம்மல் வம்சமா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் கோருங்க. இடையில வந்த கூட்டம் இருக்கிறதுலே பழமையான கூட்டம் பொருளந்தை. அந்த பொருளந்தை கூட்டத்திலிருந்து வந்த கூட்டம். அந்த பொருளந்தை கூட்டத்திற்கு ஆதி கோயில் எது தெரியுங்களா? பொருளந்தை கூட்டம் பேரிழந்தாம்பாங்க, பெராந்தைம்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க அந்த கூட்டத்தை. அதுக்கு ஆதி கோயில், ஆதி குலதெய்வம் பொருளந்தை கூட்டத்துக்கு. பொருளந்தை கூட்டத்துக்காரர் யாராவது இருக்கிறீங்களா? அங்கே ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, ரெண்டு சொற்பமாக தான் இருக்கிறாங்க. ஆதி கோயில் எதுங்க? ஆதி சாமி, ஆதி குலதெய்வம் உங்களுக்கு தெரியுமா?
வேளாத்தாள் சாமியா?
வேளாத்தாள். வேளாத்தாள் இல்லை, பொருளந்த கூட்டத்துக்கு வருது. ஆனால் ஆதி தெய்வம் அது கிடையாது, ஆதி கோயில். பார்த்தீங்களா? இன்னும் எவ்வளோ தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல முடியுங்களா? இப்போ நாம் இருக்கிற ஈரோடு என்ன நாடுங்க? கொங்கு நாடு. பொதுவாக கொங்கு நாட்டில் மொத்தம் 24 உள்நாடுகள். அந்த 24 நாடுகள் ஈரோடு இருப்பது எந்த நாடு? ஆஹா, நம்ம பேருங்க
ஜோதிமணி தான் அவங்க சொன்னாங்க, நானும் அதை சொன்னேன்.
ஜோதிமணிக்கு நல்லா கைத்தட்டு கொடுங்க. பூந்துறை நாடு. பூந்துறை நாடு மேற்கு எல்லை என்ன தெரியுங்களா? மேற்க எந்த எல்லை பூந்துறை நாட்டுக்கு?
மேற்கு எல்லை எதுங்க? மேற்க பாருங்க.
கோயம்புத்தூர் எல்லை.
கோயம்புத்தூர் இல்லைங்களே. ஆஹா, சொன்னதாருங்க. நம்ம பேருங்க. உட்காருங்க. கல்யாண சுந்தரத்துக்கு நல்ல கைதட்டு கொடுங்க. சென்னிமலை பக்கத்தில் பனையம்பள்ளின்னு இருக்குது, அதுதான் மேற்கு எல்லை. கிழக்கு எல்லை சொல்ல முடியுங்களா பூந்துறை நாட்டுக்கு? நிறைய யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? சும்மா வந்து எங்களை பேசிட்டு போகிற சொல்ல ஒரு நன்மையும் இல்லை. உங்களோட கலந்துரையாடல் செஞ்சால் தான் தெரியும் என்னங்கிறது. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சொல்ல நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எனக்கு சொல்லணும். தெரியலீங்களா? சிவகிரி அது நம்ம பூந்துறை நாட்டுக்கே வராதுங்க, அது அரைய நாடு. இப்படி நாப்பில் போகும் திருச்செங்கோடு தான் வந்து கிழக்கு இல்லை. குறுக்க ஆறு போகுது. அந்த கீழ்கரை பூந்துறை நாடு, ஆற்றுக்கு அந்த பக்கம் கீழ்கரை பூந்துறை நாடு, இந்த பக்கம் மேல்கரை பூந்துறை நாடு. அது அப்படியே போச்சு பார்த்தீங்கன்னா கருமாபுரம் போகும். அந்த கருமாபுரம் தான் பொருளந்தை கூட்டத்துக்கு ஆதி தெய்வம் செல்லாண்டி அம்மன். நம்ம எல்லாத்துக்கும் தாய் யாருங்க? செல்லாண்டி தான். அதில் செல்லாத்தான்னு பேர் வைப்பாங்க. என்ன பேருங்க? எங்கள் செல்லியாயி, எங்கள் செல்லம்மா, எங்கள் செல்வி வந்தா, எங்கள் செல்லாத்தா வந்தா. நீ யாராவது செல்லம்மான்னு யாராவது பேர் வச்சுருக்கிறீங்களா? செல்லம்மாள் ஒருத்தர் இல்லைங்களா? எனக்கு செல்லம்மான்னு ஒருத்தருமே பேர் வைக்கலையா? செல்வின்னு யார் வச்சிருக்கிறீங்க? செல்வி, செல்வின்னு பேர் வைக்கலையா? நம்ம பிள்ளைகளுக்கு வைங்க, செல்வின்னு வைங்க.
முன்னாடி வேணா செல்வின்னு போட்டு.
ஆமாம்மா, முன்னாடி வேணால் கல்யாண பத்திரிகையில் போட்டுக்கலாம் திருநிறை செல்வின்னு, அப்போ வேணால் போட்டுக்கலாம். பேர் செல்வின்னு வைக்கணும். ஆஹா, அற்புதமுங்க. அந்த மாதிரி கலை செல்வி, அன்பு செல்வி, தமிழ் செல்வி, இப்படியெல்லாம் வைக்கணும் பேர். இனிமேல் வச்சுருங்க. வீட்டில் சொல்லுங்கள், நாளைக்கு பெண் குழந்தை பிறந்தா என்ன சொல்லணும்? செல்வின்னு பேர் சேர மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ வேதம்ங்கிறது மங்கள வாழ்த்து. புண்ணிய தலம் எது நம்முடைய கொங்கு வேளாளருக்கு? புண்ணிய சேத்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் காசி புண்ணிய தலம் காசிக்கு போகிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி நமக்கு புண்ணிய தலம் எதுங்க? என்னங்க நீங்கள் உட்காந்து சொல்லுங்கள், பெரியவங்க உட்காருங்க. சிவன்மலை இல்லைங்க, சிவன்மலை வராதுங்க, அது பொது கோயில்.
பவானி இல்லைங்க. சொல்லுங்க.
காவேரி.
காவேரி இல்லைங்க, காவேரி வராது. ஆஹா, நம்ம பேருங்க உட்காந்து சொல்லுங்க. பாலசுப்ரமணியம். கைதட்டு நல்லா கொடுங்க. வீரப்பூரம் மறக்கலாமா? வீரப்பூருக்கு போனால் முதல்ல யாரை போய் கும்பிடுறோம்? நேராக கரூர் போய் மாயனூர் போய் செல்லாண்டி தான் முதல்ல வணங்கணும். செல்லாண்டி வணங்கி தான் பயணத்தை ஆரம்பிப்பாங்க. வீரப்பூர் திருவிழாவுக்கு வீரமலை சுற்றி வருவாங்க. அங்கே தான் நம்ம காராள குலத்தில் பிறந்தவர்கள் தெய்வமான இடம். காராள குலத்தில் பிறந்த அத்தனை தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பான தெய்வம் அவங்க தான். யாருங்க அந்த சாமி? யாருங்க
பொன்னர் சங்கர்.
சொல்லுங்க? பொன்னர் சங்கர், அருக்காணி தங்கம். அதெல்லாம் தவறாமல் நான் என்ன பண்ணணும்? எல்லாரும் மங்கள வாழ்த்தை தினசரி வீட்டில் படிக்கணும், வேதத்தை படிக்கணும். வருடம் ஒரு முறையாவது மாசி திருவிழா அங்கே நடக்குது, 10 நாள் நடக்கு. எங்கேங்க? வீரப்பூர் போகணும். தவறாமல் எல்லாரும் இந்த தடவை போயிட்டு வந்துடுறீங்களா? சரின்னு சொல்லுங்க. இன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இப்போ வள்ளிக்கும்மி பாடினீங்க, நீங்கள் வள்ளிக்கும்மி ஆடுனீங்கல்ல. நாம் என்ன பண்ணணும்னா, நாம் ஆட வேண்டிய கும்மி அன்னமார் சுவாமி கும்மி ஆடணும். அன்னமார வரலாற்றை கொண்டு போய் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும். சொன்னால் தான் என்னென்னு தெரியும். இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்காங்களா, இப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்களா, இப்படியெல்லாம் தெய்வமாகியிருக்கிறாங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாது. இதை நாம் செய்யணும் என்று சொல்லி இப்பொழுது அடுத்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கக்கூடிய பூந்துறை காடை குலத்தை சார்ந்த நம்முடைய செல்வி, ஏன் சாமி எந்திரி, சைந்தவி எந்திரி, முன்னாடி வா. இந்த அங்கே வேணாம், மேலே என்ன இல்லை, அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த காடை கூட்டத்துக்காரருக்கு ஒரு சிறப்புண்டு. காடை கூட்டம் இருக்கிறீங்களா? ஏய் அப்பா, இவங்க எந்த ஊருக்கு போனாலும் அங்கே காணி ஆதிக்கம் பெற்றுட்டு அந்த ஊரை சேர்த்தி வச்சுக்குவாங்க. நான் பூந்துறை காடைம்பாங்க, நான் ஆத்தூர் காடைம்பாங்க, நான் பௌத்திர காடைம்பாங்க. அந்த ஒரு சிறப்பு காடை கூட்டத்துக்கு மட்டும்தான் உண்டு, மற்றவங்களுக்கு இல்லை. எதுங்க? ஓ, நீங்கள் கீரனூர் காடைங்களா?
கீரனூர் கடைங்க.
உங்களுக்கு செல்லியாய் தானே?
செல்லியம்மியன் தான்.
அந்த செல்லியாயின்னு பேர் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கலின்னு இப்போ என்ன வச்சுக்கிட்டாங்க? பேரை வந்து செல்வ நாயகி அம்மன்னு வச்சுக்கிட்டாங்க. இது எப்படின்னு பாருங்க, இல்லை நாகரிகமாக பேர் வச்சுக்கிறாங்க. பரவாயில்ல, அது நல்ல பேர் தான்.